வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஆத்ம விசாரணைனா என்ன, அது எதுக்கு தேவை, வேதாத்திரியத்தில் இந்த பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்குதா, இதெல்லாம் கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
உலகெங்கும் மனிதர்கள் சந்தோஷமாக வாழ ஆசைப்படுகிறார்கள். ஆனால் துன்பத்தை நிறைய அனுபவிக்கிறார்கள். இன்பத்தை மனம் ஆசைப்பட்டாலும் மனிதர் செய்யும் செயல்கள் அனைத்தும் துன்பத்திற்குரிய செயல்களாகவே இருக்கின்றது. ஏன்? அறிவில் தெளிவு பெறாத முன்னர் வாழ்க்கையில் செய்த செயல்கள், அதனால் விளைந்த அனுபவங்கள் கருமையத்தில், அதாவது ஆன்மாவில் பதிவாக உள்ளன. மனிதன் தேவை, பழக்கம், சூழ்நிலை ஆகிய மூன்றினால் உந்தப்பட்டு பதிவுகளின் வழியே, அதாவது பழக்கத்தின் வழியே செயல்படுகிறான். இதுதான் தகராறு. இன்பமாக வாழ வேண்டுமானால் தான் செய்யும் செயல்களை சீர்தூக்கி விளைவை கணித்து செயலாற்ற வேண்டும். துன்பம் தரும் செயல்களை தவிர்க்க பதிவுகளை தூய்மை செய்து கொள்ள வேண்டும் என காலம் காலமாக நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கான பயிற்சி எது? அதற்கான நடைமுறை பயிற்சி முறையே அகத்தாய்வு என்ற தற்சோதனை பயிற்சி ஆகும். இந்த அகத்தாய்வு பயிற்சிதான் ஆத்ம விசாரணை என்றும் குறிப்பிடப்படுகிறது. வேதாத்திரியத்தில் அகத்தாய்வு, அதாவது தற்சோதனை, அதாவது ஆத்ம விசாரணை பயிற்சி ஒரு தெய்வீக பயிற்சியாக காணப்படுகிறது. ஆத்ம விசாரணை, அகத்தாய்வு அவ்வளவு முக்கியமா? அகம் பிளஸ் ஆய்வு அகத்தாய்வு. அகம் என்றால் உள்ளம், ஆன்மா, கருமையம், ஆத்மா, அறிவு, மனசாட்சி என்பனவை எல்லாம் ஒரே அர்த்தத்தை குறிக்கிறது. ஆய்வு என்றால் ஆராய்ச்சி செய்வது. அகத்தாய்வு என்பது ஆன்மாவை ஆய்வது, அதுவே ஆத்ம விசாரணை. இதற்காகவே மகர்ஷி அவர்கள் அகத்தாய்வு தற்சோதனை என்ற பயிற்சியை கொடுத்திருக்கிறார்கள். தற்சோதனை பயிற்சியில் ஒருவர் தானே குற்றவாளியாக, தானே வாதாடுபவராக, தானே நீதிபதியாகவும் இருக்கிறார். ஒருவர் குற்றத்தை பிறர் சுட்டிக்காட்டினால் ஏற்றுக்கொள்ள மனம் தயங்கும். ஆகவே ஆத்ம விசாரணையில் தற்சோதனை பயிற்சியில் மகரிஷி அவர்கள் 4 படிநிலைகளை அடிப்படையாக வைத்திருப்பார்கள். ஒன்று, நம்மிடம் இருக்கும் நிறைகளை குறைகளை, ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வீக்னஸ், அதை கண்டுபிடிப்பது. ரெண்டாவது, வேண்டாததை வடிகட்ட வேண்டுவதை படிகட்ட திட்டமிடுதல். என்கிட்ட என்ன தீய குணம் இருக்குது, என்கிட்ட எது நல்ல குணம் இருக்குது, தீய குணத்தை எப்படி நீக்குவது, இதற்கு திட்டமிடுதல் இரண்டாவது படிநிலை. மூன்றாவது, திட்டமிட்டபடி விழிப்பு நிலையில் அதை செயல்படுத்துதல்.
ஒரு மாசத்துல நான் 10 தடவை கோபப்படுவதற்கு பதிலாக 4 தடவை தான். நான்காவது, செயல்படுத்துவதில் நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோமா என்பதை கண்காணித்தல். இந்த 4 படிநிலைகளையும் அடிக்கடி நமது எண்ணம், சொல், செயல் ஒவ்வொன்றிலும் ஆய்வு செய்ய செய்ய குறைகள் தெரிகிறது, குறைகளை போக்குகிறோம், தூய்மை அடைகிறோம். இதை நாம் முறையாக செய்ய மகரிஷி அவர்கள் நம்மை படிப்படியாக தூய்மை செய்து குணநலப்பேறு பெறுகிற அளவிலே 5 அகத்தாய்வு பயிற்சிகளை கொடுத்திருக்கிறார்கள். இதில் 5வது பயிற்சியான நான் யார் என்ற அகத்தாய்வு பயிற்சி நேரிடையாக ஆத்ம விசாரணையில் முழு வெற்றி அடையும் வகையில் மனோதத்துவ ரீதியாக மகரிஷி அவர்கள் வடிவமைத்திருக்கிறார்கள். தினந்தோறும் காலையிலிருந்து இரவு வரை பல உணவுகளை தயாரிக்கிறோம். சமையல் செய்த பாத்திரங்களை அன்றன்று தூய்மைப்படுத்தி வைத்தால்தான் அவை மறுநாளைக்கு உதவும். அதுபோல தினம்தோறும் உடலையும் மனதையும் பயன்படுத்தி பல செயல்களை செய்கிறோம். அதன் மூலம் ஆத்மாவில் பதிவுகள் கூடுகிறது. இதை தூய்மைப்படுத்துவது, இதை சிறப்பாக செய்ய செய்ய ஆத்ம விசாரணையின் முடிவில் இறைநிலையே நானாக எல்லாமுமாக இருக்கிறது என்ற உணர்வு நிலை பெறும்போது நமக்குள் இருக்கும் தெய்வீக சக்தி பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. அதுவே நமது பிறப்பின் நோக்கம். இதை உணர்ந்து ஆத்ம விசாரணையில் தினசரி ஈடுபட்டு குணநலப்பேறு பெறுவோம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே, வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.